ஹாரூனிய சீலர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாக்க வந்த எத்தனை பேர்? வரலாறை திறந்தால் நூற்றுக்கணக்கான வரலாறுகள். கண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தாக்கி விடுவோம் என்று உறுதி கொண்டு வந்தவர்கள், தலையை கொண்டு வர்றேன்னு வந்தவர் தான் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. பட்டியல் நீளுகிறது. முத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் தர்பாரில் வந்து அவர்கள் பேசுகிற போது எம்பெருமான் யாரையும் எதிர்க்கல்ல. ஒருவர் பெருமானாரை அடிக்கிறதுக்கு தாக்குறதுக்கு விஷத்தை வாழ முழுக்க தேய்த்து வாழ விஷத்துல ஊற வச்சு கொண்டு வருகிறார். மக்கமா நகரிலே உட்கார்ந்து காபத்துல்லாவிலே இருந்து உறுதி எடுத்து விட்டு உத்தம நபியின் மதீனாவை நோக்கி வருகிறார். அந்த வாள் பூரா விஷம், லேச கீறல் விழுந்தால் ஆயிரம் முறை அது பாதிப்பை ஏற்படுத்தும். மதீனாவின் உத்தம நபியின் இருக்கும் இடம் நோக்கி அவர் வந்தபோது அவரை பார்த்து விட்ட சையதுனா உமர் பாய்ந்து போகிறார்கள். யா ரசூலல்லாஹ், அவர் அத்தனை கொடூரமானவர். என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடுங்க உமர்ன்ட்டாங்க. இல்ல, இவர் ஆபத்தானவர் என்று கடுமையா பிடிக்கிறாங்க, விட்டுருங்கன்னாங்க. அவர் உள்ள வர்றார். அவர் வந்த நோக்கத்தை பெருமானார் சொன்னாங்க. அவர் வந்த நோக்கத்தை சொன்னாங்க. உட்காருங்கன்னாங்க. தூரத்திலிருந்து வந்திருக்கீங்கன்னாங்க. அவரை கவனியுங்கள் என்றார்கள். முதல்ல ஆசுவாசப்படுத்துங்கள் என்றார்கள். என்ன வேணும் குடிப்பதற்கு, உண்ணுவதற்கு? நன்கு புரியும் அவர் ஏன் வந்தார். அவர் வந்த காரணத்தை நபி சொல்றாங்க. கடைசியா பெருமானார் வரவணைத்த விதம், சஹாபாக்கள் பதறிய போது உமர் இப்னுல் கத்தாப் போய் உலுக்கிய போது விடுங்கள் என்று சொன்ன அந்த கையாளும் தன்மை, மாணவியின் சிரித்த முகம், அன்பால் அவரை வரவேற்று அவரையும் உட்கார வைத்த போது, அவரை ஆசுவாசப்படுத்துங்கள் என்று சொன்ன போது, அவருக்கான பானங்களும் குடிப்பதற்கும் வகை செய்யுங்கள் என்ற போது அவர் எல்லாத்தையும் மறந்து விட்டார். அவர் எல்லாத்தையும் மறந்து விட்டார். என்ன விஷயம் என்று கேட்கிறார்கள். என் பெருமானாரிடத்தில் அவருக்கு பேச முடியவில்லை. நபி பெருமானார் சொன்னாங்க, நான் சொல்லட்டுமா நீங்கள் வந்த நோக்கத்தை? நீங்களும் உங்கள் நண்பரும் கபாவிலிருந்து பேசினீர்களா? நான் அந்த முகம்மதை கொன்று விடுகிறேன், என் குடும்பத்திற்கு யார் பொறுப்பு என்று கேட்டீர்களா? அவர் உங்கள் குடும்பத்திற்கு நான் பொறுப்பு என்றாரா? என்னை கொல்லுவதற்கு தானே வந்தீர்கள் என்று பெருமானார் சொன்னபோது அவர் நபியின் கரத்தை பிடித்து கலிமா சொல்லி முத்தமிட்டார். யா ரசூலல்லாஹ், நானும் என் நண்பரும் பேசிய வார்த்தை அல்லாவை தவிர யாருக்கும் தெரியாது. தாங்கள் தெரிந்து விட்டீர்கள் என்றால் தாங்கள் உண்மையான நபி என்றார்.
உங்கள் அன்பில் நான் எங்கோ போய்விட்டேன் என்றார். நான் கொடுமையானவன் நபியே, கொடூரமானவன் நபியே, இதுவரையிலும் தங்களை குறித்து நான் பேசிய சொற்கள் ரொம்ப ஆபத்தான சொற்கள், இப்போதுதான் தங்கள் அருகாமைக்கு வந்தேன், அன்பை அறிந்து கொண்டேன் என்கிறார். என் பெருமான் கேட்டாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லப்பா, அந்த கழுத்துல எதுக்கு இன்னும் அந்த வாள் தொங்குதுன்னாங்க. வாள் எதுக்கு கழுத்துல? இல்ல ஒரு பாதுகாப்புக்கு கொண்டு வந்தேன், பத்திரமா நோட்டி வச்சிருப்பா, அதுல நிறைய விஷம் இருக்குதுன்னாங்க. அதுல நிறைய விஷம். அவர் விஷம் தோய்த்து கொண்டு வந்ததையும் உத்தம நபி சொன்ன போது அதற்கு பின்னாலும் அவரை அரவணைக்கிறார்கள், தங்க இடம் கொடுக்கிறார்கள், உண்ண உணவு கொடுக்கிறார்கள், படுக்க இடம் தருகிறார்கள், நீங்கள் இங்கேயே தங்கலாம் என்றார்கள். அவர் மக்காவுக்கு வந்து சொன்ன வார்த்தை, உலகத்தில் இப்படி ஒரு மகத்தான அன்பாளரை நான் கண்டதில்லை, இனி இஸ்லாத்தை உலகத்தில் சொல்லும் இடம் எனக்கு உண்டு என்றார். அவர் கலிமா சொல்லிட்டு போனாருங்கிறது இல்லை, மிகப்பெரிய இஸ்லாமிய பிரச்சாரராக மாறுகிறார், உத்தம நபியின் அன்பு தோழராக. வரலாறு சொல்லி தருகிற பாடம். எனவே அன்புதான் ஆளும். எல்லாம் அல்ல அல்லாஹ் அப்படி அன்பை நாடெங்கும் பரப்பும் இடத்தில் வாழச் செய்வானாக.